வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் 1.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு 5 மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2 வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு 50% பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு 50% அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக லக்னம். வாழ்க்கையில் தொடர்ந்து எண்ணற்ற சோதனைகளை பார்க்கக்கூடியவங்க அந்த விருச்சிக லக்னக்காரங்க. இயற்கையாகவே இவங்க சாதிக்க பிறந்தாங்களோ இல்லையோ கண்டிப்பாக சோதிக்க பிறந்தவங்களாகவே இருக்காங்க. ஜோதிடத்தில் ராசி கட்டங்களில் அஷ்டமஸ்தானத்தை இடம் பிடிச்ச இந்த விருச்சிகம் வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டங்களின் மூலமாகவே எதுவும் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனாலே இயற்கையாகவே இவங்களுக்கு எதுவும் சுலபமாக கிடைக்கிறதில்லை. பொதுவாக வாழ்க்கையில் சிலருக்கு திறமை என்பது இருக்கும், சிலருக்கு இருக்காது. இது இயல்பான ஒன்று தான். அப்படி திறமை இருக்கக்கூடியவங்க திறமை இல்லாதவங்களை வழிநடத்தி போவாங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் பார்க்கறதுக்கு இருவேறு நிலைகள் இருந்தாலும் சுமூகமாகத்தான் போகும். காரணம் ஒன்று இன்னொன்னோட அனுசரித்து போகிறது தான். ஆனால் அதே வாழ்க்கையில் வினோதமாக சில விஷயங்களும் ஏற்படும். அதாவது திறமையும் இருக்கும், ஆனால் அதை முழுமையாக செயல்படுத்த முடியாது. திறமை இருந்து செயல்படுத்த முடிந்தால் மட்டும்தான் மற்றவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அதே நேரம் திறமை இருந்தும் எதுவும் செய்யாமல் சும்மா இருந்தோம்னா யாருக்கும் நம்ம தேவை இருக்காது. இது நிதர்சனம். இதில் வந்து யாரையும் குற்ற குறை சொல்கிறதுக்குள்ள இதுதான் இயல்பான வாழ்க்கை. ஆனால் இங்கே திறமை இருக்குது, செயல்படுத்தவும் செய்கிறோம், ஆனாலும் எல்லாம் வீணாக போகுது. ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு தடவை பார்க்கலாம், ஓயாமலே திரும்ப திரும்ப இதுவும் நடந்து கொண்டு இருந்ததுன்னா பார்க்குறவங்களுக்கும் சிரமம், செய்கிறவங்களுக்கும் சிரமம். ஆக திறமை இருந்தும் வாழ்க்கையில் வெறுமனே கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டு முன்னேற தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைதான் இந்த அஷ்டமஸ்தானத்தை குறிக்குது. அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் இந்த விருச்சிகம் இடம்பெற்றதுனால இந்த விருச்சிக ராசியோ விருச்சிக லக்னத்திலோ பிறந்தவங்களுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்குது. வம்ப நான் தேடி போகிறதில்ல, வம்ப என்ன தேடி வருதுன்னு தான் சொல்லுவாங்க. காரணம், இயற்கையாகவே தலைமை பண்புகளை வகிக்கக்கூடிய திறமை அவங்கக்கிட்ட இருந்தாலும் கூட அந்த தலைமை பண்புகளை முறையான முறையில் காட்ட முடியாத சூழ்நிலை கைதிகளாக இவங்க இருந்து வருவாங்க.
அதனால தான் மற்றவங்களுடைய கண்களுக்கு புலப்படாமல் தேள் எப்படி மறைமுகமாக மறைந்து வாழுதோ அதே மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை முறையும் இருக்கிறங்கிறத சுட்டி காட்டுற வகையில் தான் தேளை இவங்களுக்கு சின்னமாக வைத்தது. அது மட்டும் இல்லை, சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறது பழமொழி. இப்படி தான் இவங்களும் இயற்கையாகவே தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறாங்க. காரணம், முன்னாடியே சொன்ன மாதிரி என்னதான் முயற்சி பண்ணாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்களோட மனசில் இடம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆகிறதுனால நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு இம்சை இல்லாமல் நம்மளாவது அமைதியாக இருப்போங்கிற நிலைகளில் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனாலும் மும்படியாக சில விஷயங்கள் சில மனிதர்கள் இவங்களை செஞ்சு விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சாதம் இரண்டால் காடு கொள்ளாதுங்கிற நிலைகளில் ஜென்மத்தை கக்கக்கூடிய நிலை இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். அந்த வகையில் தான் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் சங்கடங்களும் இவங்களுக்கு அதிகரிக்கும். ஆக கால சூழ்நிலையானது இவங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே அனுபவங்களை மட்டுமே கொடுக்குதே தவிர அனுசரணையான அமைப்புகளை கொடுக்கறதே இல்லைங்கிறது ஒரு பரிதாப நிலை தான். இருந்தாலும் விருச்சிகத்தில் பிறந்தவங்க அவங்க திறமை பெற்றவங்க தான். அவங்களுக்கு நிகர் அவங்க தான். அப்பேற்பட்டவர்களை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நானே ராஜா நானே மந்திரி என்று வாழக்கூடியவங்க, யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாதவங்க. பாசத்தை காட்டியோ மாயத்தை காட்டியோ அப்போதைக்கு இவங்களை கட்டி போடலாமே தவிர மொத்தமாக இவங்களை அடைச்சி வைக்கிறது அப்படிங்கிறது யாராலும் முடியாது. தனிமையாக இருந்தாலும் சுதந்திர பிரியர்களாகவே இவங்க இருப்பாங்க. தனிச்சு வாழ்கிறவங்க தான். ஆனால் மற்றவங்களுக்கு என்றைக்கும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. காரணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுமே இவங்களாகவே பார்த்து பார்த்து உருவாக்கிய விஷயங்கள் தான். இது மற்றவங்களால் தேவையில்லாமல் சேதப்பட்டு போவதை அவங்க விரும்புறதில்லை. காரணம், அதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஆக வயது நிலைகளில் ஆரம்ப காலகட்டங்களில், குறிப்பாக வாழ்க்கையின் முன்பின் அனுபவம் இல்லாத காலகட்டங்களில் யாரையோ எதற்கோ நம்பி ஏமாறக்கூடிய தன்மை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரு தடவை தான், திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் நடக்காது. அதனால தான் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கெல்லாம் வயது ஏற ஏற தனிப்பட்ட நிலைகளில் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளில் முன்னேற்றத்தை பெற்று வருவாங்க. ஆனால் மற்றவங்களோடு இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது குறைபட்டு கொண்டே வரும். யாரும் ஒரு சிலர் மட்டும்தான் அவங்கக்கிட்ட அரவணைப்பாக இருக்க முடியுமே அல்லாமல் ஒரு பொதுவான வகையில் பொதுவான வாழ்க்கையில் ஈடுபடுறது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சமீபகால வாழ்க்கை நிலை என்பது மீடியமாக இருந்துச்சுங்க. பெருசாக லாபமும் இல்லை, பெருசாக நஷ்டமும் இல்லை. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் ஏகப்பட்டதனா இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் ஒரு காலத்தில். ஆனால் விருச்சிக லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால மாற்றங்களால் அதெல்லாம் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், இனி மேற்கொண்டு வாழ்க்கையை பார்ப்போன்னு ஒரு நிதர்சன வாழ்க்கைக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிருக்காங்க. அது சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய முயற்சிகள் கடுமையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த முயற்சிகள் பலித்து முன்னேறுவாங்களா அப்படிங்கிறதான் இப்போதைய கேள்விக்குள். அது சரி, அப்போ பழைய பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்குமா, அதிலிருந்து விடுபடவே மாட்டோமா அப்படின்னு கேட்டால் அது இனி ஆனால் என்ன ஆகலைன்னா என்னங்கிறதான் கேள்வி.
ஏன்னா இயற்கையாகவே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்கும். எதுவும் அப்போதைக்கு அப்போதே நடக்கணும். காலம் தாழ்த்தப்பட்ட உணவோ நீதியோ எதற்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறத நன்கு உணர்ந்து கொள்ளக்கூடியவங்க இந்த விருச்சிக லக்னக்காரங்க. ஆகையினால் பலவித சங்கடங்கள் பழைய வாழ்க்கையில் இருந்தது என்னமோ உண்மைதான். அதெல்லாம் சரியாகிறதுனால இப்போ வாழ்க்கையில் ஒன்றும் மாறப்போகிறதில்ல. இனி அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையாவது எங்களுக்கு நல்லபடியாக இருந்தால் போதுங்கிற யதார்த்த நிலைகளில் மனோ திடத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சமீபகால இந்த கோச்சார கிரக அமைப்புகள் என்பது சாதக பாதகமான நிலைகளில் தான் செயல்படும். அதாவது சந்தோஷத்தையும் கொடுத்தது, சங்கடத்தையும் கொடுத்தது. வாழ்க்கையில் சின்ன சின்ன முன்னேற்றங்களும் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களையும் இப்போதைக்கு அப்போதைக்கு தேவையான பொருள் உதவியும் கிடைக்கச் செய்தது. என்ன எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக குறைக்கிறது இல்லை. என்ன வேலையை மட்டும் ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கிக்கிறதே இல்லாமல் நினச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறது இல்லை. ஆனால் இங்கே பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, யார் கூடயும் பெருசாக சங்கடம் ஏற்படாமல் பார்த்துக்குது. பழைய சோகங்கள் தான் அப்பப்போ மனசை வருடுதே அல்லாமல் மேற்கொண்டு புதுதாக எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டுட்டு வராமல் நம்மளை பாதுகாக்குது. அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். என்ன இப்போதைக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குது, அவ்வளவுதானே. வாழ்க்கையில் எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க முடியாதா, இதை சமாளிக்க முடியாதான்னு தனக்குத்தானே உத்வேகப்படுத்தி கொண்டு செயல்பட்டுட்டு வர்றாங்க இந்த விருச்சிக லக்னக்காரங்க. சரி, இப்படிப்பட்ட நிலைகளில் இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும்? எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. காரணம், விருச்சிக லக்னக்காரங்க சமீப காலங்களில் கண்மூடித்தனமான ஆசைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளால் நிரம்ப பெற்றிருக்காங்கிறதா உண்மை. இது போன வருட பலன்களையும் நம்ம பதிவில் தெளிவாக சொல்லி இருக்கும். அதாவது போன வருடத்தினுடைய கிரக அமைப்புகளின் நிலைகள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள், எண்ணங்கள் போன்ற விஷயங்கள் தூண்டிவிடும். ஆக நல்லா தெரிந்த விஷயங்களை மட்டும் செயல்படுங்க, முன்பின் தெரியாத விஷயங்கள்லாம் பார்த்து பக்குவமாக இருங்க அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆக ஏகப்பட்ட விருச்சிக லக்னக்காரங்களுடைய நிலைமையும் அப்படித்தான். ஏதோ சில புதிய விஷயங்களை நம்ம சாதிக்க போகிறோம்னு இறங்கி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை எல்லாம் ஆராய்ந்து இன்னென்னது இப்படித்தாங்கிறத முழுமையாக புரிஞ்சு செயல்படணும்னு பார்க்கும் பொழுது அந்த நேரத்தில் முட்டுக்கட்டையாக ஏதோ ஒரு விஷயம் வந்து நிற்கும். ஆக இந்த புதிய விஷயங்கள் காரியங்களை யோசிக்கவோ ஆராயவோ மட்டும்தான் முடியுதே அல்லாமல் உருப்படியாக வேலையை பார்த்து முன்னேறணும்னு நினச்சா ஏதோன்னு தடுக்குது. ஆக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கையானது மனக்கோட்டை கட்டக்கூடிய நிலைகளை தான் இருக்குது எல்லாமே. காரியங்களில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனாலேயே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இப்போதைய நிலையில் வாழ்க்கை மீது நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இனி வரக்கூடிய கால மாற்றங்களும் கிரக மாற்றங்களுமாவது வாழ்க்கையில் ஏதாவது பெருசாக கொடுத்துறாதா அப்படின்னு. சரி, இனி அடுத்து விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல சனி பெயர்ச்சி.
ஜோதிடத்தில் கிரகாதிபத்திய வகையில் சனியானவர் அசுப கிரகமாக கருதப்படுறாங்க. ஆனால் அதுவே விருச்சிக லக்னத்துக்கு ஸ்தான பலன் அடிப்படையில் பார்க்கும்போது முயற்சி ஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. அப்படிப்பட்ட சனி இதுவரைக்கும் உங்களுடைய சுகஸ்தானத்தில் ஆட்சி நிலையிலிருந்து செயல்பட்டதுனால அர்த்தாஷ்டம சனியாகவும் செயல்பட்டாங்க. அதே நேரம் உங்களுக்கான சுக சௌகரியங்களை அப்போதைக்கப்போது நிறைவேற்றவும் செஞ்சாங்க. உண்மையிலே நிறைய விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன்கள் ஒரு பக்கம் ஏற்பட்டிருக்கும். அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களில் சில நன்மைகளையும் பார்த்து வந்திருப்பாங்க. உடல்நல விஷயங்கள் பலவீனப்பட்டிருக்கும். ஆனால் அதே நேரம் மேற்கொண்டு உடல்நலம் பலவீனப்படாமல் இருப்பதற்கான காரியங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. அப்படி இந்த சனியானவர் உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்து மேற்கொண்டு அந்த சங்கடங்கள் வளராமல் இருப்பதற்கான வழியை காட்டி கொடுத்தது. இப்போது அப்படிப்பட்ட சனி உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் பாவத்தில் அடுத்த 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்து வரும். பொதுவாகவே 5ஆம் இடத்துல சனி அமர்றது அப்படிங்கிறது ஒரு கலவையான நிலைகளை கொடுக்கும். பட் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான அமைப்பு தான். என்ன முன்னாடி சொன்ன மாதிரி முன்பின் தெரியாத விஷயங்களில் ஈடுபடாதீங்க, எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க, தேவையில்லாத விஷயங்கள் காரியங்களில் ஆசைகளை வளர்த்து கொள்ளாதீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த 5ஆம் இடத்து சனியானது உங்களுக்கு பெருசாக தொல்லைகள் கொடுக்க போகிறதில்லை. பூர்வ புண்ணிய பலத்தை ஏற்படுத்தும், குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி உருவாகும், இல்லங்களில் சுப விசேஷங்கள் சுப காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தும், திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகளில் நன்மைகளை கொடுக்கும். என்ன இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விரயங்களும் அலைச்சலும் அதிகம் ஏற்படுத்தும். ஆனால் பாக்கியம் உண்டு. குழந்தைகளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கும், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும், பொது வாழ்க்கையில் ஈடுபாடுகளை அதிகரிக்கும், வெளி இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மற்றவங்க வகையில் ஏதாவது ஒரு வகையில் சகாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், மற்றவங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்க வைக்கும், வீண் பகையையும் குறைக்கும், வம்பு சண்டைகள், வாக்குவாதங்கள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் போன்ற அனைத்து விஷயங்களையுமே அமைதி நிலவும். அதாவது சக்ஸஸ் ஆகுமாங்கிறது தெரியாது, ஆனால் மேற்கொண்டு பிரச்சனையாகாமல் பார்த்துக்கொள்ளும், சமாதானத்தை விரும்பும். ஆக இந்த மாதிரி தேவையில்லாத வம்படி சமாச்சாரங்களில் அமைதியை நோக்கி இட்டு செல்லும். ஆக இந்த சனியினுடைய அமைப்பு விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பலவித சங்கடங்கள்லேருந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தவே செய்யும். பட் அதே நேரம் சனியோடைய நிலையால் இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் சிலருக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக அப்பப்போ ஃபீல் பண்ண செய்வீங்க. அதனால் பர்சனலாகவே கொஞ்சம் helth கேர் எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. ஆக விருச்சிக லக்னக்காரங்க உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த சனியினுடைய மாற்றமானது பெரும்பாலும் உங்களுடைய சங்கடங்களை குறைக்கவே உதவி செய்யும். அடுத்ததாக ராகு கேதுக்கள். ஜோதிடத்தில் ராகு கேதுக்கள் கிரகாதிபத்திய வகையில் அசுப கிரகங்களாக கருதப்படும்.
ஆனால் அதே ராகு கேதுக்கள் தான் வாழ்க்கையில் அசுரத்தனமான வளர்ச்சிகளுக்கும் வீழ்ச்சிகளுக்கும் காரணமாக இருக்குது. இன்றைய நிலைகளில் எல்லாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு அசாத்தியமான வாழ்க்கை தான் தேவைப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்கள் முழுமையாக அசுப கிரகங்கள் என்று சொல்கிறதுக்கும் இல்லை, முழுமையாக சுப கிரகங்கள் என்று ஏற்றுக்கொள்றதுக்கும் இல்லை. இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்தான பலன்களின் அடிப்படையில் எப்போவுமே கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் வேலை செய்யும். அதாவது இயற்கையாக விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு விதமான சோம்பல் தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும், சலிப்பு தட்டக்கூடிய நிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். தன்னை அறியாமல் அவங்க எப்போவுமே ஒரு விதமான புலம்பல்லையே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி, சுகங்களுக்காக இயங்கக்கூடிய நிலை. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடலாம், ஜாலியாக ஊர் சுற்றலாம், கேலி கிண்டல் என வேடிக்கையாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வானது எப்போவுமே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இதெல்லாம் யதார்த்த நிலைகளில் செயல்படுத்த முடியுதான்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காது. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு இந்த உணர்வுகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் சோம்பல் சலிப்பும், இன்னொரு பக்கம் களிப்புகளில் விருப்பம். இப்படிப்பட்ட நிலைகளுக்கு முக்கிய காரணமாக செயல்படுறது இந்த ராகு கேதுக்கள் தான். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இதுவரைக்கும் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்து இப்போ முன்னாடி சொன்ன இந்த விஷயங்களை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ராகுவும் கேதுவும் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் அமர்றாங்க. பொதுவாக இந்த 4, 10ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமர்றது அப்படிங்கிறது ரிவர்ஸ் சைக்காலஜி முறையில் எல்லாமே வேலை செய்யும். அதாவது சிரிக்கிற இடத்துல அழுகணும், அழுகிற இடத்துல சிரிக்கணும். இதை வந்து எடுத்து சொன்னால் உங்களுக்கு புரிய போகிறதில்ல, கொஞ்சம் நாளில் தானாகவே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எதையும் நேர்கோட்டு பாதை முறையில் செய்ய முடியாது, கொஞ்சம் சுற்றி வளைச்சி தான் செஞ்சாகணும். ஒரு வேலைக்கு 2 வேலைங்கிறது உறுதி. அதாவது ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிற தேவையில்லாத அலைச்சலை பற்றி சொல்கிறேன். இப்படி 1க்கு 2 தடவை வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் வேலையில் வெற்றி உறுதி. அவ்வளோ கஷ்டப்படுறமே, கஷ்டப்பட்டதுக்கு பிரயோஜனம் இருக்குமான்னு கவலைப்பட வேண்டியதில்லை. அதில் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்லை. நினைச்சது நடக்கும். காரியம் முடிகிற வரைக்கும் கச்சிதமாக காரியத்திலிருந்து வருவீங்க. ஆனாலும் 1க்கு 2 முறை 3 முறை வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாது. அதே போல் மனமானது பொழுதுபோக்கு விஷயங்கள், ஆடம்பர விஷயங்கள், களிப்புகள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி போகும். ஆனால் செய்ய முடியாது. எப்படா பொழுதானது போகும், திரும்பவும் போய் போய் படுக்கலாங்கிறது தோணும். ஆக உடலானது கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக தான் அப்பப்போ இருந்துக்கிட்டு இருக்கும். ஆல்ரெடி சனி கொஞ்சம் உடல்நிலை சங்கடத்தை கொடுக்குறாங்க. இந்த ராகு கேதுக்களும் தேவையில்லாத அலைச்சல் சிரமங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆக கண்டிப்பாக விருச்சிக லக்னக்காரங்க உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து தான் ஆகும். குறிப்பாக இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழு கவனம் என்பது தேவை. அதே நேரம் சொத்து சுகங்கள் வகையில் இங்கேயும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பெற்று வருவாங்க. குறிப்பாக இந்த நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு வாகனங்கள் வகையில் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது அமையும்.
நம்ம வாழ்க்கை இப்படியே எப்போவுமே வாடகை வீட்டிலேயே போயிடுமான்னு இயங்கக்கூடியவங்களுக்கு கூட சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சொத்து சுகங்கள் வகையிலிருந்து வந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள் போன்ற விஷயங்களில் சுமூகமான தீர்வுகளை எதிர்பார்க்க முடியும். அது சார்ந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சாதகமாகும். ஆக சொத்து சுகங்கள், வாகன விஷயங்களால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு முழுமையாக செயல்படும். விருச்சிக லக்னக்காரங்க நீங்கள் சம்பாதிச்சு 10 ரூபா சேர்க்க முடியுதோ இல்லையோ, இப்படி ஏதோ ஒரு சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயம் பெறக்கூடிய நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் கல்வி வித்தைகளில் புகழ் பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிக்காட்ட முடியும். ஆசைப்பட்ட இடங்களில் போய் படிக்கக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு இது ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு காரிய ரீதியான அலைச்சல் ஒரு பக்கம் கொடுத்தாலும் கூட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய சுகம் மற்றும் ஆடம்பர விஷயங்களில் சாதகமான நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குரு. ஜோதிடத்தில் கிரகாதிபத்திய வகையில் குருவானவர் முழு சுபகிரகமாக கருதப்படுறாங்க. லக்ன ரீதியாக பார்க்கும்போது 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. அப்படிப்பட்ட குருவானவர் உங்களுடைய லக்னத்துக்கு சப்தமஸ்தானத்தில் இது வரைக்கும் சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. இனி அடுத்த ஒரு வருட காலம் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வாங்க. குருவானவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ மோசமான விஷயங்கள் கிடையாது. விருச்சிகம் அஷ்டமஸ்தானத்தில் அமைஞ்சதுனால தானே எங்கள் வாழ்க்கையே எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, அப்போ குரு மட்டும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் பிரச்சனை இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பொதுவாக ஜோதிடத்தில் கிரகங்கள் ரீதியாக நிறைய மாற்றங்கள் என்பது இருக்கும். அதிலும் குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்தை காட்டிலும் பார்க்கிற இடங்கள் தான் சிறப்பு. அப்படி குருவானது அஷ்டமஸ்தானத்திற்கு போகும்பொழுது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பொது விஷயங்கள், காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் முன்னேற்றங்களை கொடுக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை ஏற்படுத்தும். பகை அகலும். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டாகும். இப்படி பலவிதமான மறைமுக ஆதாயங்களை இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆக மொத்தம் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய அமைப்பானது பெரும்பாலான நிலைகள் சாதகமாகத்தான் இருக்குது. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவது, தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து கொள்வது, உடல் நலனில் அக்கறை இல்லாமல் செயல்படுவது, இப்படி சில விஷயங்களை மட்டும் கவனிச்சுக்கிட்டால் போதும். மற்றபடி மற்ற விஷயங்களில் உங்களுக்கான ஏற்றங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். என்ன லிஃப்டில் ஏறி பட்டனை தட்டி மேலே போகிற மாதிரி சர்ருன்னு மேலே போக முடியாது. படிப்படியாகத்தான் முன்னேறணும். ஆக கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தாலே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.